Welcome to Waterfalls Channel. இன்னைக்கு நம்ம திருக்குறள்ல முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்தோட விளக்கம் பார்க்க போறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற எழுத்தை தமக்கு முதல் எழுத்தாக கொண்டுள்ளன. அதுபோல உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் கடவுளை தமக்கு முதன்மையாக கொண்டு தம் செயல்களை தொடங்க வேண்டும். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். விளக்கம்: ஒரு மனிதன் எவ்வளவு படித்தவராக இருந்தாலும் இறைவனின் நல்ல திருவடிகளை தொழுது வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கவில்லை என்றால் அவர் கற்ற கல்வியினால் எந்த பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். விளக்கம்: நம் மலர் போன்ற மனதில் நிறைந்திருக்கும் இறைவனை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் உலகில் நெடுங்காலம் நிலைத்து வாழலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இறைவனின் புகழை நாம் எப்போதும் விரும்பி கூற வேண்டும். அவ்வாறு கூறுபவரிடம் நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளும் வந்து சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளையும் அதனால் வரும் ஆசைகளையும் அடக்கி கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியிலே வாழ்பவர்கள் நெடுங்காலம் வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கு இணையில்லாத கடவுளுடைய திருவடிகளை தாழ்ந்து வணங்காதவர்களின் மனக்கவலையை யாராலும் மாற்ற இயலாது.
அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: கடவுள் அறக்கடலாக விளங்குபவர். அவருடைய திருவடிகளை வணங்காதவர்கள் இப்பிறவியிலுள்ள துன்பம் என்னும் பெரிய கடலை நீந்திக் கடப்பது கடினம். கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. விளக்கம்: பார்வையில்லாத கண், கேட்காத செவி இருப்பது எப்படி பயனில்லையோ அதுபோல எட்டு குணங்களை கொண்ட இறைவனை வணங்காத தலை இருந்தும் பயனில்லை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். விளக்கம்: கடவுளின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறவி என்னும் பெரிய கடலை கடப்பர். கடவுளுடைய திருவடிகளை வணங்காதவர்கள் பிறவி என்னும் பெரிய கடலை கடக்க முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வாட்டர்ஃபால்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.